ஆன்மீகம் ஒரு மிகப்பெரிய தேனுங்க.
ம். ம்.
அதை வந்து நம்ம வந்து இந்த தொட்டு இந்த நுனிவிரல்ல இது பண்ணோம், அதுவே திகட்டும்.
ம்.
அவ்வளோ பெரிய விஷயங்கள் உள்ள அடங்கியது.
ம்.
அதில் சில துளிகளை எடுத்து நம்ம மக்களுக்கு இது பண்ணுறோம்.
ம். ம்.
நாம் சொல்வது நகைச்சுவையாக இருக்கலாம் அல்லது சீரியஸாகவும் இருக்கலாம்.
ம். ம்.
ஆனால் யார் மனசையும் புண்படுத்துகிற மாதிரி இருக்காது.
இருக்காது.
இதில் நான் தலையாய கொள்கையில் இருக்கேன்.
ம்.
ஐயா, ஒரு ஊரில்
ம்.
ஒரு சாமியார்.
ம்.
அந்த சாமியார்கிட்ட ஒரு கழுதை.
ம்.
அது எவனோ ஒருத்தன் தானம் கொடுத்தான்.
சரி.
இந்த கழுதை என்னங்க கேட்டிங்கன்னா, கடற்கரைக்கு போனால் மளிகை போகும், மளிகை போனால் கடத்தருக்கு போகும், கடத்தருக்கு போகலான்னா கோயிலுக்கு போகும்.
ம். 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 ம்.
இந்த சாமியார் என்ன அது எப்படி போதோ அது போக்கில் போய் தனக்கு என்ன வேணுமோ வாங்கின்னு இவர் வருவார்.
வருது.
இவர் வீடு பக்கத்து வீட்டில் அந்த ஊர் தலைவரோட வீடு, ஊர் தலைவர்.
ம். ம்.
அவர் ஒரு நாள் சாமியார் ஒரு மாலை பொழுதுல கழுதை மேலே போகும்போதோ, யோ சாமியாரே எங்கே போகிறேன்னு கேட்டார்.
ம். ம்.
இவர் எங்கே போகிறதுன்னு தெரிஞ்சால் தான் சொல்லுவார்.
சரி.
வெறிய தலையை மட்டும் ஆகிட்டு போடுறார்.
ஆ.
ஒரு வாரம் கழிச்சு தான் அதே ஊர் தலைவர் சாமியார், யோ சாமியார் எங்கே போகிற?
சரி. ம்.
இவர் இப்படியும் தலையாட்டல இப்படியும் தலையாட்டல இப்படி தலையாட்டி போயிட்டார்.
போயிட்டார். ம்.
மூணாவது முறை ஊர் தலைவர் பிடிச்சிக்கலாம்.
ம்.
யோ சாமியார் என்ன துட்டு பழுத்து போச்சா உனக்கு?
ம்.
துட்டு கொழுப்பு கண்ணை மறிக்குதா?
ம்.
எங்கே போகிறேன்னு கேட்டால் எங்கே போகிறேன்னு சொல்ல வேண்டியது தானையா, என்னையா தலையாட்டுறேன்னு அந்த ஊர் தலைவர் ரொம்ப கோபமாக பேசுகிறான்.
ம். ம்.
சாமியாருக்கு அதோட பயங்கரமாக கோபம் வந்துச்சு.
கோவம் வந்துடுச்சு. ம்.
யோ நான் எங்கே போகிறேன்னு நான் முடிவு பண்ணுறது இல்லையா, இந்த கழுதை முடிவு பண்ணுறது தான்.
ம்.
இது எங்கே போதோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்னுடைய பிரயாணத்தை முடிச்சுக்குவேன்.
ம்.
நீ பொய் சொல்கிற, நீ பொய் சொல்கிறியா, நீ வேணா என்கிட்ட கொடுத்து பாரியா கழுதியை, அது என்ன பண்ணுது பார்க்கலாம்.
ம். ம்.
உடனே சாமியார் கழுதியை கொடுத்துட்டு இவர் இறங்கிட்டு இந்த ஆளை ஏற்றி விட்டார்.
ஆ.
இந்த கழுதை என்ன பண்ணுங்க, திப்பு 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 திப்புன்னு இந்த ஆள் தூக்கின்னு ஓடும்.
ம்.
போய் நேராக எங்கே போயிட்டு ராஜா அரண்மனையில் வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை படிக்கட்டு இருக்கும், அத்தனை படிக்கட்டையும் தாண்டி நேராக ராஜா அம்மா இதுக்கிட்டே போயிடுச்சு.
ம். ம்.
அரியணைக்கிட்டே போயிட்டு கர் கர் கருன்னு மூச்சு விட்டு.
ஆ. ம். ம்.
மனுஷாலே நம்மக்கிட்ட வந்து பயப்படுவாங்க, அனுமதி கேட்பாங்க.
ஆ, இந்த கழுதை.
இந்த கைதிக்கு எவ்வளோ இதுவாக இருந்ததோ அந்த கைதி இவன் ஓட்டிட்டு வந்தீங்கன்னா இவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்குன்னு சொன்ன உடனே ஐயா அந்த சிப்பாய்ங்க, அரண்மனை சிப்பாய்ங்க கழுதியும் வெளுத்து வாங்குறானுங்க, இந்த ஊர் தலைவரையும் வெளுத்து வாங்குறானுங்க.
ஆ. ம். ஆ.
ஊர் தலைவர் என்ன சொல்றாரு, ஐயா அது ஏன் கைது இல்லை சாமியார் கைது, ஏன் கைது இல்லை சாமியார் கைது இல்லைன்னு இந்த ஆள் புலம்புறான்.
ஆ.
அப்புறம் ராஜா நிறுத்திட்டு, என்னையா என்ன ஐயா அது என் கழுது இல்லையா, என் வீடு பக்கத்தில் ஒரு சாமியார் இருக்கிறாரு, அந்த சாமியாரோட கழுது தாங்க இது.
ம். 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 ம்.
அந்த ஆள் வந்து எங்கே போகிற எங்கே போகிற கேட்டால் ஒன்றும் சொல்ல மாட்டான். இது இந்த மாதிரி ஏடா கூடம் பண்ணுற கழுதை எனக்கு தெரியாதுங்க.
ஆ.
நான் வந்து கடத்தெருக்கு போகலான்னா போனால் அது வந்து இங்கே நேராக நம்ம அரசு சபைக்கு இட்டுன்னு வந்துச்சுங்க.
ம்.
இது உண்மையா பொய்யா?
ம்.
கைதியை கட்டி போடு, இவனுக்கு சோத்தை போட்டு ஓரம் போடுன்ட்டான்.
ம்.
கைதிக்கு ஏதோ ஒன்று போட்டானுங்க, இருந்தாலும் ஒன்று போட்டான், படுத்துட்டான்.
ம்.
ராஜன் காலையில் எழுந்தான்.
ம்.
எழுந்து குளிச்சுட்டு கொண்டுட்டு எல்லாம் பண்ணிட்டு ஒரு சாதாரணமான வேடத்தில் அந்த கழுது மேலே வந்தான்.
ம். ம். ம்.
இந்த கழுதை என்ன பண்ணுச்சுங்க, நேராக வந்து இந்த ராஜாங்களுக்கு அந்தப்புறம் இருக்கும், அதில் கீப்பர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த இடத்துக்குள்ள இந்த கழுதை போயிடுச்சு.
ஆ ஆ. ஆ ஆமாம். போயிடுச்சு. ம்.
போனால் அந்த அந்த சிற்றின்ப ராணி, அதான் அந்தப்புறத்தை அழகி, அங்கே மந்திரி, சேனாதிபதி, தளபதி, இன்னும் முக்கியமான ஆளும் கூட சதி ஆலோசனை தீட்டி நிற்கிறான்.
ம் ம். அந்த பொறுத்துறாங்க. எல்லாம் இருக்கிறாங்க. ஓஹோ.
இந்த ராஜனை எப்படி கொல்றது, இந்த நாட்டை எப்படி மீட்கிறது, இதை வந்து யார் யாருக்கு எப்படி எப்படி பதவி, எவ்வளோ பணன்றதை சதி ஆலோசனை.
ம். ஆலோசனை நடக்குது. ம்.
ராஜா கேட்டான், நல்ல வேலைடா, இந்த கழுதியால் நம்ம கழுதி இல்லைன்னா நம்ம இங்கே வரப்போகிறது இல்லையே, இந்த கழுதை வந்து ஏதோ ஒரு நல்லதை பண்ணிக்குதுன்னு சொல்லிட்டு நைஸாக கழுதியோட வெளியே வந்து தனக்கு நம்பகமான ஆளுங்களை இட்டுன்னு போய் அந்த அந்த ஆசை நாயகி, அப்புறம் தளபதி, மந்திரி, சேனாதிபதி, இருக்கிற முக்கியமான ஆளுங்க எல்லாரையும் வெட்டி அங்கேயே குழி தோண்டி பொச்சிட்டு வந்துட்டான்.
ம். ம். வந்து ஆமாம். ம். ஆ ஆலோசனை. ம். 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 ஆ. ஆ.
ஐயோ, இந்த கழுதியால் தான் நம்ம நாடும் காப்பாற்றப்பட்டது, நம்மளும் காப்பாற்றணும் அப்படின்னு.
ஆ.
இதில் ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா ஐயா, பல பேர் என்கிட்ட சந்தேகம் கேட்பாங்க, ஐயா இந்த சாமியாருங்களாம் திடீர் பணக்காரராயிரங்களே எப்படியா?
ம். ஆ. ஆ. ஆ.
அது காக்கை பணம் விழுந்த கதை, இது கதை போக பணக்காரனான கதை இது, இந்த கழுதை கதை.
ம். ம். ம்.
இவன் என்ன பண்ணான், வந்து அவனை நல்லா தண்ணி கிண்ணி தெளித்து ஆசுவாசப்படுத்தி இந்த உதவாங்கின ஊர் தலைவரை, ஏய் போய் அந்த சாமியார் எட்டுன்னு வான்றான்.
ம். ஆ. ம்.
சாமியார் வர்றார், என்ன பண்ணிட்டானோ அந்த பாவி, கழுதை வேற காணோம், என்ன பண்ணானோ தெரியலன்னு ஓடியாரான் சாமியார்.
ஆ. ஆ.
யோ சாமியாரை, உன்னால் என் நாடும் தப்பிச்சுது, என் உயிரும் போயிடுச்சுது.
ம். ம். ம்.
இதை வந்து இந்த கழுதி இங்கே வந்த ஊர் தலைவர் வாயாங்க, அவனுக்கு ஒரு சின்ன தட்டு நிறைய பொற்காசு, இந்த சாமியாருக்கு பெரிய தாம்பாள தட்டு நிறைய பொற்காசு.
ம். பொற்காசு. பொற்காசு.
யோ எது வந்தாலும் என்கிட்ட வா, உதவிக்கு நான் செய்கிறேன்.
ம்.
இப்படி தான் மக்களே சாமியாருங்க பணக்காரனாக.
ம்.
நல்லா புரிஞ்சுங்க, சாமியாருங்க பணக்காரனாகிறது இப்படி தான்.
ம். ம்.
எவங்கிட்டையும் எந்த விஷயம் கிடையாது.
இல்லை.
சும்மா நான் பெரிய சாமியார் சின்ன சாமியார் எல்லாம் வெத்து வெட்டு பசங்க.
ம். ம்.
இதை நம்ம பார்த்து உஷாரா எவன் நல்லவன் எவன் கெட்டவன்னு நாம் தான் புரிஞ்சுக்கணும் வாழ்ந்துக்கணும்.
இருந்து யார் காட்டுறோம் பார்த்து. நன்றி சாமி.